ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கி நாங்கள் வந்து V S பிளாக்கில் பேசிக்கில் இருந்து டெய்லரிங் கிளாஸ் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நாங்கள் வந்து பார்க்க போகிறது வந்து Blanket stitch. மிகவும் ஒரு ஈஸியான மெத்தடில் எப்படி தைப்போம்னு சொல்லி பார்க்கலாம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கள் நாங்கள் போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் நான் நூல் எடுத்திருக்கிறேன். அதே நேரம் வந்து லைனிங் கிளாத் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து காட்டன் கிளாத்தை எடுத்துக் கொள்ளலாம். அதுக்கு பிறகு நான் கத்திரிக்கோல் எடுத்திருக்கிறேன். இது நோட் காப்பி. நாங்கள் தச்சு முடிஞ்ச பிறகு இதில் தான் நான் அதை ஃபிட் பண்ணி வைக்க போகிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லி. முதல் வந்து நான் இதில் அதாவது பத்தாம் நம்பர் ஊசியும் எடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த கடைசி, அதாவது இந்த நூலின் கடைசி பகுதியில் வந்து நான் சின்னதாக ஒரு அதாவது நோட் போட்டிருக்கிறேன். சின்ன நோட் போட்டிருக்கிறேன். எங்களுக்கு நோட் போட்டுட்டு நாங்கள் தைக்கும் போது தான் நாங்கள் அந்த தையல் வந்து அவ்வளாமல் இருக்கவே இல்லையோ தையலாக கொண்டு போகணும். இதில் வர நாங்கள் அப்படி பால் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் தைக்க தொடங்கலாம். அதாவது இந்த தையல் உங்களுக்கு நீட்டாக வர ஒன்றுனா நீங்கள் ரூலரால் இப்படி நேர்கோடு கீறிட்டு தைக்கலாம். இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அதாவது பென்சிலால் நான் இப்படி நேர்கோடு கீறியிருக்கேன். இதில் இருந்தால் நாங்கள் தைக்க போகிறோம். பாருங்கள் பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த Blanket stitch தைக்கிறதுக்கு நாங்கள் இப்படி உள்ளாலால் நான் இந்த நீடில் எடுக்கிறேன். எடுத்துட்டு நாங்கள் இதில் இருந்தால் நாங்கள் தைக்க போகிறோம். அதாவது இங்கிருந்து இதில் முதல் எல் ஷேப் நாங்கள் எப்படி எழுதுவோமோ அதே மாதிரி தான் இது வந்து, அதாவது எல் ஷேப்பை நாங்கள் தலைகீழாக எழுதும் போது எப்படி வருமோ அதே மாதிரி தான் இருக்க வர போதும். அதாவது இதிலிருந்து எடுத்துட்டு தான் நாங்கள் தைக்க தொடங்க வேணும். நோட் போட்டுட்டு அதுக்கு பிறகு நான் இதிலிருந்து இந்த நேர்கோட்டு நேருக்கு நான் இந்த நூலை இப்படி நேராக வச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இதிலேருந்து நீங்கள் எவ்வளோத்துக்கு நீங்கள் இந்த எல் ஷேப் எடுக்க போகிறீங்க, அதாவது சின்னதாக எடுக்க போகிறீங்களோ பெருசாக எடுக்க போகிறீங்களோன்னு சொல்லி நீங்கள் அதை எடுத்துட்டு இதிலேருந்து நான் அதாவது சின்னதாகத்தான் இந்த Blanket தையலை நான் தைச்சு கொண்டு போக போகிறேன். இந்த நேருக்கு நாங்கள் இந்த நூல் இருக்கிற அந்த இடத்துக்கு முன்னுக்காக நாங்கள் குத்தி எடுக்க வேணும். இந்த நீடில் இப்படி எடுத்துக்கொண்டு நாங்கள் இப்படி நீராக எடுக்கும்போது இந்த Blanket தையல் மிகவும் ஒரு அழகாக வரும் பாருங்கள். அதுக்கு பிறகு நான் திரும்பவும் இந்த நூலை இப்படி நான் அந்த கீறினதுக்கு நேராக நான் வச்சுக்கொண்டு, அதாவது இந்த பென்சிலால் கீறின இதுக்கு நேராக நாங்கள் வச்சுக்கொண்டு திரும்பவும் நான் இங்கே குத்தி, அதாவது இதையும் நாங்கள் இப்படி நேராக எடுக்கலாம். நேராக நீங்கள் பார்த்து பார்த்து எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே நேரம் வந்து இந்த பென்சிலால் கீறின இந்த இடத்துக்கு முன்னுக்காக நாங்கள் எடுக்க வேணும்.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். பின்னுக்கு இப்படி தான் வரும், முன்னுக்கு இதே மாதிரி தான் வரும். இது நாங்கள் வந்து நார்மலாக ஒரு டிசைன்கள் போடுறதுக்கும் நாங்கள் இதை பாவிக்கலாம். அதே Blanket தையல் மிகவும் ஒரு அழகாக நாங்கள் தைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே நேரம் வந்து நாங்கள் அதாவது பேக் பண்ணுறதுக்கு ஒரு இப்போ ஒரு டிசைன் கீறிட்டு நாங்கள் அதை வந்து மாதிரி எடுக்கலாம். அதே நேரம் வந்து நாங்கள் இலை கீறி போட்டும் இலைக்கும் நாங்கள் அந்த காம்பு சைட்டுகளுக்கு நாங்கள் எப்படி கொடுக்கணும் இதே மாதிரி நாங்கள் கொடுக்கலாம். மிகவும் அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மிகவும் அழகான தைக்கிறதுக்கு நாங்கள் அந்த வெட்டி தைக்கிற அந்த ஹோல் பகுதியை நாங்கள் இப்படி தான் தைப்போம். இந்த Blanket தையல் தான் நாங்கள் நாங்கள் பாவிப்போம். இப்படி நாங்கள் இனி தொடர்ந்து தைச்சிட்டு நாங்கள் பார்க்கலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அந்த Blanket தையலை தைச்சாச்சது மிகவும் அழகாக தைச்சிருக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் தைச்ச பழங்கள் எல்லாம் ஃபிட் பண்ணுவோம். கொஞ்சம் பின்னால் நாங்கள் இதில் ஃபிட் பண்ணுவோம் Blanket. இப்போ நாங்கள் வந்து இந்த நோட் காப்பியில் நாங்கள் இதை ஃபிட் பண்ணுங்க ஃபிட் பண்ணுவோம். Blanket stitchன்னு சொல்லி நீங்கள் இதில் எழுதி போட்டு இதில் நாங்கள் இதை ஃபிட் பண்ணி வைப்போம். ஃபிட் பண்ணிட்டோம். Blanket stitchன்னு சொல்லி எழுதி போட்டு இது என்னென்னத்துக்கு தைப்போம்னு சொல்லி அதை கீழே எழுதி விடுங்கள். அதாவது நாங்கள் இது வந்து தலகண உரைக்கு, அதே நேரம் வந்து கச்சிப்புக்கு நாங்கள் பேக் பண்ணிக்க நாங்கள் இந்த டிசைனை நாங்கள் போடலாம். மிகவும் அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ ஓப்பனுகள் மூடி தைக்கிற இடங்களுக்கும் தேவைப்படுற இடங்களுக்கு நாங்கள் இதுவும் இந்த தையலை நாங்கள் பாவிக்கலாம். ஓப்பன் தைக்கிறதுக்கு அது வேறு தையலும் இருக்குது. நான் உங்களுக்கு அதையும் காட்டித்தரலாம் எப்படி நாங்கள் அந்த ஓப்பன் எல்லாம் மூடி தைக்கிறோன்னு சொல்லி அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிஎஸ் பிளாக்கு இப்போ புதிதாக வரீங்கடா தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.